மஜூசிகள் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம், அவங்க நெருப்பை வணங்கக்கூடியவர்கள், நெருப்பு வணங்குவாங்க. இவங்க பல வருஷங்களாக அவங்களோட நெருப்புண்டு அணையாம பாதுகாத்து கொண்டு வருவாங்க. ஏன்னா அவங்களோட கடவுள் நெருப்பு, அதை அணைஞ்சா அது வேலை இல்லை, அர்த்தம் இல்லை. அதனால அந்த நெருப்பு அணையாம பாதுகாத்து கொண்டே வருவாங்க. முதல் தடவை ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உலகத்துல பிறக்குறாங்க, அந்த நெருப்பு அணைஞ்சு. அதுல இருந்த வயது மூத்த ஒருத்தர் சொன்னார், உலகத்துக்கு ஒரு ஒளி வந்துருச்சு, அதனால இந்த ஒளி அணைஞ்சு, இந்த நெருப்பும் அணைஞ்சிருச்சு. பிறக்கும் பொழுதே சுருமா இடப்பட்டவராக, தொப்புள் கொடி அறுக்கப்பட்டவராக, ஹத்னா செய்யப்பட்டவராக ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த பூ உலகுல உதிக்கிறார். கிறிஸ்துவ கணக்குப்படி ஐநூத்தி எழுபத்தி ஒன்று வருஷம் கிறிஸ்துக்கு பின்னால, அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வருகைக்கு பின்னால, கிறிஸ்துக்கு பின்னன்றே அதுதான், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அவங்களுடைய வருகைக்கு பின்னால ஐநூத்தி எழுபத்தி ஒன்னு ரிவாயத்துகள்ல சொல்லப்பட்டிருக்குது. ஏப்ரல் மாதம் இருபது அல்லது இருபத்தி ரெண்டாம் திகதி என்று சொல்லப்பட்டிருக்கு. அது எந்த அளவுக்கு ஊர்ஜிதமானது என்றது இல்லை, ஆனா வருஷம் ஐநூத்தி எழுபத்தி ஒன்று. அந்த வருஷம் தான் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்தாங்க. பிறக்கும் பொழுது இந்த நிலைமையில தான் பிறந்தாங்க. தந்தை இல்ல, தாய் மட்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூணு பேர்கிட்ட பால் குடிச்சிருக்கிறாங்க. எங்க எல்லாருக்கும் தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பால் ஊட்டின தாய் யாருன்னு கேட்டா ஹலீமா சாதியா என்றுவாங்க. வேற யார்கிட்டயாவது குடிச்சிக்கிறாங்களா தெரியா, பெத்த தாய் கிட்ட குடிச்சாங்களான்னு கேட்டாலும் தெரியா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூணு பேர்கிட்ட பால் குடிச்சிக்கிறாங்க. அரபிகளுடைய வழக்கம், பால் குடிக்கிறதுக்காக வேண்டி கிராமப்புறங்களுக்கு குழந்தைகளை ஒப்படைப்பாங்க. ஏன் அதை ஒப்படைக்கிறேன்டா, நகர்ப்புறங்கள்ல பாஷை சிறந்ததாக இருக்காது. இன்றைக்கு கொழும்பு கொழும்பு சொல்றது ஒரு நகர்ப்புறம் தான். கொழும்புல யாருக்கும் சொந்த பாசை இல்லை, அதுதான் உண்மை. கொழும்பு பாஷைன்னு ஒன்று இல்லை. ஏன் கொழும்பு பாஷை இப்படி இருக்கேன்டா, கொழும்புல பல ஊர் மக்களும் சேர்ந்து எல்லாரும் எல்லா பாசையும் பேசி கொழும்புலயே பிறந்து வளர்ந்தவங்க ஒரு விதமான பாசை தான் பேசுவாங்க. அவங்களோட பாச வித்தியாசம். நாங்க என்ன செய்யறேன்டா, வேற ஆட்கள் பேச போகல அதே எங்களுக்கு வித்தியாசமா இருக்குதுன்னு நாங்க பார்த்துட்டு இருக்கிறோம். கிழக்குல ஒரு மாதிரி பேசுறாங்க, வடக்குல ஒரு மாதிரி பேசுறாங்க, இதெல்லாம் கலந்து வந்தது தான் இந்த பாசை. நாங்க பேசுறது சுத்தமே இல்லை, இதுதான் உண்மை. அப்ப அதுவும் மக்காவும் ஒரு நகர்ப்புறம். பதிலைக்கக்கூடிய மக்கள் சரியான அரபி பாஷையை பேச இயலாம இருப்பாங்கன்றதுக்காக சின்ன குழந்தைகளை கிராமப்புற தாய்மார்களிடத்துல ஒப்படைப்பாங்க பால் கொடுக்கறதுக்காக. கிராமங்கள்ல சரியான தொழில் வாய்ப்புகள் கஷ்டங்கள் இருக்கும். அதனால இந்த குழந்தைகளை எடுத்து பால் ஊட்டி வளர்ப்பாங்க, அதுக்கு இவங்க சம்பளம் எடுப்பாங்க. இதுதான் வளமை. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆரம்பமாக ஒரு மூணு நாள் அல்லது அஞ்சு ஏழு அல்லது ஒன்பது நாட்கள், இது ரெண்டு மூணு ரிவாயத்துகள் வருவது, தன் தாயிடம் பால் குடித்தார். தாய்கிட்ட பால் குடிச்சுக்கிறாங்க. மூணு நாள் அல்லது ஏழு நாள் அல்லது ஒன்பது நாள் குடிச்சாங்க. அதுக்கு பின்னால ஒரு அடிமை பெண் சுவைபா என்று சொல்லக்கூடிய ஒரு அடிமை பெண்ணிடத்துல பால் குடிச்சுக்கிறாங்க. அவங்க யாருன்னா ஹம்சா ரலியல்லாஹு அவங்களுக்கு பால் ஊட்டின தாய். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹம்சா ரலியல்லாஹு அவங்களோட விஷயத்துல சொன்னாங்க, அவரு என்னுடைய பால் குடி சகோதரர் என்றார். சும்மா சொல்லலாவே ஹலீமா சாதியா கிட்ட மட்டும்தான் குடிச்சாங்கண்டா ரலியல்லாஹு அன்ஹா. இவங்க எப்படி பால் குடி சகோதரர் ஆகுவாங்க? அப்புறம் குறிப்பிட்ட காலம் ஹலீமா சாதியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வாரதுக்கு உட்பட்ட அந்த குறிப்பிட்ட காலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுவைபா என்ற பெண்மணி கிட்ட பால் குடி. ஹலீமா சாதியா ரலியல்லாஹு அவங்க யாருண்டா, ஒரு கிராமப்புறத்துல தன் குழந்தைகளோட சரியான கஷ்டத்துல வாழ்ற ஒரு பெண். அவங்க பால் கொடுக்கறதுக்கு குழந்தைகளை எடுக்க வாரதுக்கு ஐடியாவே இல்லை. அந்த டைம் வீட்டு நிலைமை ரொம்ப கஷ்டம், வைத்துதான் ஆகணும், இந்த புல்லை எடுத்து வந்து பால் கொடுப்போம், அதால ஒரு வருமானம் வரும், அதால எங்கட குழந்தைகளை வளர்த்து கொள்ள இயலும் என்ற ஒரு காரணத்துக்காகத்தான் ஹலீமா சாதியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க மக்காவுக்கு வராங்க. வாராங்க எப்படி தெரியுமா? அவங்களும் பலகீனம், அவங்களோட உடம்புலையும் சக்தி இல்ல, அவங்களுக்கும் பால் கொடுக்க சக்தியும் இல்ல, பலகீனம், பால் சுரக்குதும் இல்ல. அவங்க வார ஒட்டகம் அதை விட பலகீனம். எல்லாரோடையும் சேர்ந்துதான் வந்தாங்க. எல்லாரோட ஒட்டகங்களும் ஸ்பீடா நடந்து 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 வந்துட்டு இவங்க தான் கடைசியாக மக்காவுக்கு வந்து சேர்ந்தாங்க. வந்தவங்க எல்லாம் வசதியான குழந்தைகளை தூக்கிட்டாங்க. வந்து பாக்குறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும்தான் நிற்கிறாங்க. ஏன்னா அவருக்கு தந்தை இல்ல, வம்சம் பெருசு, ஆனா தந்தை இல்ல, சரியா சம்பளம் தருவாங்களான்றது தெரியா, அதனால யாரும் எடுக்கல, யாரும் எடுக்கல இல்ல, யாருக்கும் பாக்கியம் இல்ல, இவங்களுக்கு தான் எழுதப்பட்டிருக்கு. அவங்களோட ஒட்டகமும் பலகீனம், ரொம்ப ஸ்லோவா நடந்து வருவது. மெதுவா வந்து வந்து ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பாக்குறாங்க. பார்த்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிரிக்கிறாங்க. அந்த குழந்தைய விட்டு அங்கால போறதுக்கு மனசு இல்ல. ஆனா அந்த குழந்தையை எடுத்தா தன்னுடைய நிலைமை சரி வருமான்றதும் தெரியாது. ஏன்னா அவங்களுக்கும் சல்லி தேவை, இப்ப காசு பணம் தேவை, தன் குழந்தைகளை வளர்க்கணும். ஆனா இவரும் தயிக்கிறாரு. ஆனா அந்த குழந்தையினுடைய முகத்தை பார்க்கும் பொழுது யாரப்ப அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூஞ்ச பார்த்தா திரும்பி போகலுமா? முழு உலகமுமே காத்து கிடக்குது, அவரை கனவுல கூட கண்டுட மாட்டோமான்னு பாக்குறாங்க. புள்ள சிரிக்குது, கையில எடுத்தான். கையில எடுத்ததுதான் தாமதம். ஆச்சரியத்துக்கு மேல ஆச்சரியம் உருவாக ஆரம்பிக்குது. ஹலீமா சாதியா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய உடம்புல ஒரு சக்தி, ரொம்ப பலமான ஒரு பெண்மணியாக மாறுறாங்க. பால் சுரக்குது அவங்களுக்கு, உணர்றாங்க. அவங்க பால் கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கு பின்னால அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு வந்து அவங்களோட ஒட்டகத்துல ஏறி உட்கார்றாங்க. அந்த ஒட்டகம் பலம் பெறுது. கடைசியாக வந்தவங்க மக்காக்கு முதலாவது ஊர் போய்த்து சேர்ந்தது அவங்க தான். அவ்வளவு ஸ்பீடா அந்த ஒட்டகம் போகுது. அது மட்டும் இல்ல, அந்த ஒட்டகமும் பால் சுரக்க ஆரம்பிக்கும். அந்த ஒட்டகத்துல பால்ட வருமானமே அவங்களோட குடும்பத்துக்கு போதுமானதாக மாறும். பிள்ளைகிட்ட கேட்க தேவையில்லை, குடும்பம் தர தேவையில்லை. எந்த அளவுக்கு பாதுகாப்பாக வளர்த்தாங்கண்டா, தண்ட குழந்தைகளை விட அன்பாகவும் அரவணைப்பாகவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்தோம். ஹலீமா சாதி தந்தை இல்லாத புள்ள, ஆனா எப்படி வளர்க்கப்படுவதுன்றத பாரு. போன சஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்டத்தட்ட நாலு வருஷம் அவங்ககிட்ட தான் வளரும். நாலு வருஷமா பால் கொடுத்து பாதுகாத்து கொண்டிருக்கிறாங்க. அந்த டைம் தான் முதல் முதல்ல ஷக்குல் கல்புடைய நிகழ்வு நடக்கும். என்ன நிகழ்வு?
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உள்ளம் பிளக்கப்படும் சம்பவம் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சின்ன புள்ள ஹலீமா சாதியா ரலியல்லாஹு அவங்களுடைய குழந்தைகளோட சேர்ந்து விளையாடி கொண்டிருக்கிறாங்க. திடீரென்று ரெண்டு மலக்குமார்கள் வாராங்க. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கூட்டிக் கொண்டு போறாங்க. ஹலீமா சாதியா ரலியல்லாஹு அவங்களுடைய மகன் இதை கண்டு பயந்து உம்மாவை கூப்பிட்டு ஓடிட்டார். அவங்க கூட்டிக் கொண்டு போய்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நெஞ்சு பிளக்கப்பட்டு உள்ளம் கையில் எடுக்கப்பட்டு ஜம்ஜம் நீரினால் கழுவி சுத்தம் செய்யப்பட்டு அவங்களுடைய உள்ளம் அதே இடத்துல வைக்கப்படுவது, பரிசுத்தப்படுத்தப்படுகிறார். ஓடி போய் உம்மா கிட்ட சொன்னாங்க, யாரோ ரெண்டு பேர் வந்துட்டாங்க, இவரை பிடிச்சு கொண்டு போய்த்துட்டாங்க, நான் அவங்கள பார்த்து பயந்து ஓடி வந்துட்டேன், நீங்க டக்குன்னு வந்து அவரை காப்பாத்துங்க. ஹலீமா சாதியார் எல்லாம் பயந்து ஓடி வாராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆரோக்கியமா இருக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய நிறம் எல்லாம் மாறி போயிட்டு ஷர்ட்டை கழட்டி பாக்குறாங்க, சட்டையை கழட்டி பாக்குறாங்க, அவங்களுடைய உள்ளத்துல தையல் போட்ட அடையாளம் இருக்கு, உள்ளம் பிளக்கப்பட்ட அடையாளம் இருக்கு. பயந்துட்டாங்க பயந்துட்டாங்க. இதுக்கு மிச்சம் இவரை வச்சு கொண்டிருக்கலாம், இவரை வச்சு கொண்டிருக்கிறது எங்களுக்கு பயமாயிக்குது. உடனே என்ன செஞ்சாங்க, தன் தாயிடத்துல அவங்களுடைய தாய் ஆமினா அவர்களிடத்துல ஒப்படைக்கிறதுக்காக வேண்டி மக்காவுக்கு கூட்டிக் கொண்டு வந்து கூட்டிக் கொண்டு வந்து மக்காவுல அவங்களுடைய தாயிடத்துல ஒப்படைச்சிட்டாங்க. ரெண்டு வருஷம் தாய் கிட்ட வளர்ந்தாங்க. தன்னுடைய ஆறாவது வயசு, சின்ன புள்ள, ஓடி ஆடுற வயசு, தாயார் ஆமினா வஃபாத். அதுக்கு பின்னால பாட்டனார் அப்துல் முத்தலிப் பொறுப்பெடுக்கிறார். அப்துல் முத்தலிப் கிட்ட ஒரு ரெண்டு வருஷம், தன்னுடைய எட்டாவது வருஷம் அப்துல் முத்தலிப் வஃபாத்தாய். அதுக்கு பின்னால் அவங்களுடைய தந்தையின் சகோதரர் அபு தாலிப் ஷாமுக்கு வியாபாரத்துக்கு போவார். ஷாமுக்கு போயிட்டு வியாபாரம் செஞ்சுட்டு வருவார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் தன்னோட வாரதாக சொல்லிட்டாங்க, நானும் வாரேன். அவர் கேட்டா எதையுமே இவர் மறுத்ததில்லை அபு தாலிப். சரி வாங்க வாப்பா போயிட்டு வருவோம். ஷாமுக்கு கூட்டிக் கொண்டு போறாங்க. ஷாம்ல வியாபார வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு ஃபாதர் யார், அதாவது தௌராத் வேதங்களை படித்தவர், இஞ்சில படிச்சவர். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த வேத கிதாப் இஞ்சில் தௌராத் எல்லாம் படிச்சு நல்லா நல்ல ஆலிம் உண்டு. அவரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மிச்ச நேரம் பார்த்தாரு. பார்த்துட்டு இவரை யாரு கூட்டிக் கொண்டு வந்தேன்னு விசாரிச்சு அபூ தாலிப் தான் கூட்டிட்டு வந்து அபூ தாலிபை கூப்பிட்டு சொன்னாரு, இவரு பிற்காலத்துல இவருக்கு பெரிய பெரிய நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும், இவர் ஒரு நபியாக அனுப்பப்படுவதற்குரிய எல்லா தகுதியும் இவர்கிட்ட இருக்கு, இவரை இதுக்கு பிறகு ஷாமுக்கு கூட்டிக் கொண்டு வரவானம், இவர் உயிருக்கு ஆகும் சொன்னதுதான் தாமதம். உடனே அங்கிருந்து கூட்டிக் கொண்டு வந்துட்டார் மக்காவை. கூட்டிக் கொண்டு வந்து அதுக்கு பிறகு எந்த காரணம் கொண்டும் ஷாமுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பவே இல்லை, அனுப்பவே இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுபடியும் ஷாமுக்கு போன தன்னுடைய பதினெட்டாவது வயசுல ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய பிரயாண கோஷ்டியில ஒருத்தராக போனான். அது வரைக்கும் அனுப்பல, அப்படி பாதுகாத்தான். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பாதுகாத்த ஆக முக்கிய பொறுப்புல அபூ தாலிபுக்கு பெரும் பங்கு இருக்கு. ஆனா இஸ்லாம் கிடையாது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதினெட்டு வயசுல ஷாமுக்கு போனாங்க. மறுபடியும் பிரயாண கோஷ்டிக்கு, அதுல ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய பிரயாண கோஷ்டியோட போனாங்க. தன்னுடைய இருபத்தஞ்சாவது வயசுல ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவோட திருமணமும் முடிச்சாங்க. திருமணம் முடிக்கிறதுக்கு முன்னால தன்னுடைய வியாபார கோஷ்டியிலேயே மிகவும் நம்பிக்கையான ஒரு மனிதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இல்லாம இன்னொருத்தர் இருந்தாரு. அவங்க தான் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா நம்பிக்கைக்குரிய மனிதர். அவர்கிட்ட தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி விசாரிச்சாங்க. திருமணம் பேசும்பொழுது மாப்பிள்ளைய பத்தி விசாரிப்பாங்களே, அது மாதிரி விசாரிக்கும். அவர் சொன்னாரு, இவரை மாதிரி நம்பிக்கையான ஒரு மனிதரை நான் பார்க்கவே இல்லை. எதை வேணுமென்றாலும் தைரியமாக கொடுக்கலாம், அவ்வளவு நம்பிக்கைக்குரியவர், பொய் பேசவே மாட்டார். அது மட்டும் இல்ல, போற வழியில நில மேகங்கள் இவருக்கு நிழல் கொடுத்து கொண்டு வந்துச்சு. அவ்வளவு பிரமாண்டமான மனிதர் என்ற விஷயம் எல்லாம் சொல்லப்பட்டதுக்கு பின்னாலதான் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள திருமணம்.